ஓம் ஸ்ரீ குருப்யோ நம. வக்ரதுண்ட மகாக்காய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. ஹிமகுந்த மிருணாலாபம் தைத்தியானாம் பரமம் குரும் சர்வசாஸ்திர பிரவக்தாரம் பார்கவம் பிரணமாமியகம். Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து அன்பர்களுக்கும் எங்களது நன்றிகள். அதே சமயம் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. யாராவது ஜாதகம் பார்க்கணும், ஜோசியம் பார்க்கணும் அப்படின்னா உங்களோட கேள்விகளை இது பண்ணி என்னோட நம்பர் கீழே டிஸ்பிளேல கொடுத்துருக்காங்க. அதன் மூலமாக நீங்கள் வாட்ஸ்அப்பில் வாங்க. இப்போ இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அருமையான பதிவு என்ன அப்படின்னா, சுக்கிர பகவானின் வக்ர நிவர்த்தி. வக்ர நிவர்த்தி ஆறுது பெரிய விஷயம் அப்படின்னா, உச்சமடைகிறார். உச்சமடைந்த சுக்கிர பகவான் வக்ரகதியிலேயே தான் இருந்தார். இப்போ இந்த சுக்கிர பகவான் வக்ர நிவர்த்தி ஆகி முழு பலத்தோட சஞ்சாரம் பண்றார். இந்த சுக்கிர பகவான் கலத்திரக்காரகன், சந்தோஷக்காரகன், பொழுதுபோக்குக்காரகன். இந்த சுக்கிர பகவான் 17/4/2025 முதல் வக்ர நிவர்த்தியார். எப்பவுமே ஒரு கிரகம் வக்ரமாகும் போது பலம் இழந்து இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். என்னதான் உச்சமாக இருந்தாலும் சரி, நீச்சமாக இருந்தாலும் சரி. ஆனால் இந்த நீச்சம், அதாவது இந்த உச்சமடைந்த சுக்கிர பகவான் வக்கர நிவர்த்தி ஆகும்போது முழு பலத்தோடு அவரோட வேலைகளை செய்ய ஆரம்பிப்பார். அப்ப 17/4/2025 முதல் 31/5/2025 வரைக்கும் மீன ராசியில் உச்சமடைந்து முழு பலத்தோட இந்த சுக்கிர பகவான் அருள் பண்ண போறார் இந்த ஒவ்வொரு ராசிக்கும். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் 17/4/2025 முதல் 14/5/2025 வரைக்கும் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் அவர் சஞ்சாரம் பண்றார். இந்த உத்திரட்டாதி சனீஸ்வர பகவானோட நட்சத்திரம். அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா 15/5/2025 முதல் 31/5/2025 வரைக்கும் புத பகவானின் நட்சத்திர சாரமான ரேவதி நட்சத்திரத்தில் சஞ்சாரம் பண்ண போறார். Whatever it maybe, 17/4/2025 31/5/2025 வரைக்கும் உச்சமடைந்து மீன ராசியில் அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை கொடுக்க போறார் எல்லா ராசிக்கும். இப்போ இந்த சுக்கிர பகவான் உச்சமடைந்து ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போறார் அப்படிங்கிறத பத்தி நம்ம இப்ப தெளிவா பார்ப்போம். பதிவுக்கு போகலாமா? எனதுருமை mesha rasi நேயர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சுக்கிர பகவானின் வக்கர நிவர்த்தி ஆகி உச்ச பலத்தோடு சஞ்சாரம் பண்ணக்கூடிய ஒரு பெயர்ச்சி. இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு சூப்பர். என்னன்னா தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதி, அதே சமயம் கலத்திராதிபதி, 2 7 குடையாதிபதி. தனம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு எவ்வளவோ தனவரவு வந்திருக்கும் எப்படியோ, ஆனால் ஒரு வாழ்க்கை துணை வந்ததுக்கு அப்புறம் உங்களோட லைஃப் சேஞ்ச் ஆயிருக்கும், முன்னேற்றமாயிருக்கும். ஏன்னா கலத்திரக்காரகன் ஏழாம் வீட்டு அதிபதி அவர் தான். ஸோ 2 7 கூடிய அதிபதி சுக்கிர பகவான் இப்போ எங்கே வக்கரமாகி இருந்தார்னு பார்த்தீங்கன்னா விரயஸ்தானமாகிய 12ஆம் இடத்துல. இப்போ வக்கர நிவர்த்தி ஆகி முழு பலத்தோட அவர் விரயஸ்தானத்தில் அற்புதமாக சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார். இப்போ இந்த விரயஸ்தானத்தில் சுக்கிர பகவான் என்னென்ன பலாபலங்கள் கொடுப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல சுப விரயங்களை கொடுப்பார், செலவுகள். திருமணமாகாத குழந்தைகளுக்கு திருமண யோகத்தை உண்டு பண்ணுவார். அதே சமயம் உத்தியோகம் இல்லாத குழந்தைகளுக்கு ஒரு இடமாற்றத்தோடு நல்ல உத்தியோகம் கிடைக்கும். அதாவது அவங்க சென்னையிலேயே தேடின்னு இருப்பாங்க, இல்லை மதுரையிலேயே தேடின்னு இருப்பாங்க, அவங்களுக்கு வேற ஊரில் நல்ல உத்தியோகம் கிடைக்கும். அதேமாதிரி தொழில் வியாபாரம் அப்படியே வேற மாதிரி ஒரு இடத்துக்கு கொஞ்சம் என்ஹான்ஸ் பண்ணி பெருசாக பண்ணலாமா, அந்த சந்தோஷமெல்லாம் கண்டிப்பாக இருக்கும், இப்படி பண்ணலாம் அப்படின்னு. அதேமாதிரி குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்கள்லாம் குறையும், சந்தோஷம் அதிகமாகும். விரயங்கள், சந்தோஷம்னாலே விரயம் தானே. அதேமாதிரி விலை உயர்ந்த பொருளை வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் சில பேருக்கு உருவாகும். 17/4/2025 முதல் 14/5/2025 வரைக்கும் சனீஸ்வர பகவானின் உத்திரட்டாதி நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் டிராவல் பண்றாரு. இந்த சனீஸ்வர பகவான் உங்களுக்கு யாருன்னா ஜீவனாதிபதி, லாபாதிபதி. அப்ப இந்த லாபாதிபதி ஜீவனாதிபதியோட நட்சத்திர சாரத்துல வரும்போது உங்களுக்கு உத்தியோகம் நிமித்தமாக சில செலவுகள் வந்து சேரலாம். உத்தியோகம் நிமித்தமாக என்ன செலவு வரும்? சில பேருக்கு இந்த வேலையை விட்டுட்டு வேற வேலைக்கு போகலாமா அப்படிங்கிற ஒரு தாட்டு, அப்போ அந்த செலவு விரயம். அதுமாதிரி தொழில் வியாபாரம், தொழில் வியாபாரம் ஏன்னா கர்மக்காரகன் தர்மக்காரகன் சனீஸ்வர பகவான், அதுவும் உங்களுக்கு ஜீவனாதிபதி. ஸோ இந்த இடத்துல தொழிலை விருத்தி பண்ணலாமா, இன்னும் கொஞ்சம் முதலீடு போட்டு விருத்தி பண்ணலாமா அப்படிங்கிற எண்ணமெல்லாம் வரும். அதேமாரி பொழுதுபோக்கு அம்சங்கள்லாம் அதிகமாக இருக்கும். எப்போவுமே பொழுதுபோக்கு அம்சம்னாலே செலவு தான். கரெக்டாக ஒரு சினிமாவுக்கு போகிறோம், அப்போல்லாம் கொஞ்சம் பைசா இருந்தாலே போயிட்டு வந்துடலாம். இப்போ அதெல்லாம் கிடையாது. இப்போ வந்து ஒரு 3000 4000 5000 எடுத்து வைக்கணும். அப்போ தான் போயிட்டு ஜம்முன்னு போயிட்டு ஜம்முன்னு வரலாம் சந்தோஷமாக. இந்த மாதிரிலாம் ஒரு செலவுகள் உங்களுக்கு வரும். ஒரு லாபத்தை எப்படி அபிவிருத்தி பண்ணணும் அப்படிங்கிறதுக்காகவே செலவு பண்ணுவீங்க. 15/5/2025 முதல் 31/5/2025 வரைக்கும் 3 6 குடை அதிபதி புத பகவானின் ரேவதி நட்சத்திர காலில் வரார். இந்த நேரத்தில் எழுத்து மற்றும் அச்சுத்துறையில் இருக்கும் அன்பர்களுக்கு நல்ல வேலை கண்டிப்பாக அமையும். அப்படியே வேலை இருந்தாலும் ஒரு உயர்வுகள் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்கு. கடன் சுமை குறையும். சில பேருக்கு கடன் கூட அதிகமாகும். எப்படின்னா, இந்த பழைய கடன் அடைச்சிட்டு ஒரு பெரிய கடனை வாங்கி எல்லா சின்ன சின்ன கடனெல்லாம் அடைச்சிடலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரும். அப்போ சில பேருக்கு கடன் சுமையும் அதிகமாகும். இல்லை ஏதாவது ஒரு வாங்கணுங்கிறதுக்காக கூட கடன் வாங்குவீங்க. ஒரு டிவி, ஃப்ரிட்ஜு, வீட்டுக்கு தேவையானதெல்லாம் ஏதாவது ஒன்று வாங்கணும் அப்படின்னா அதுக்குண்டான ஒரு செலவுகளை மேற்கொள்ள வேண்டி வரலாம். அதுக்காக கடன் வாங்குற மாதிரி இருக்கும். இந்த நேரத்தில் சில பேருக்கு உடல் ஆரோக்கியத்திற்காக சில செலவுகளை மேற்கொள்ள வேண்டி வரும். ரோகம், அதனால தான் உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. இருந்தாலே மருத்துவ செலவுகள் வராது. ஏன்னா ஏகப்பட்ட டென்ஷனில் தான் இருக்கீங்க இந்த மேஷராசி நேர்கள். இன்னும் அது என்ன சொல்லுவாங்க, மழை விட்டுடுச்சு, ஆனால் இந்த தூவானம் விடலை, லைட்டாக டிசிலிங் அப்படியே இருக்குது, அந்த மாதிரி இருக்குது. இன்னும் பெரிய அளவில் மாற்றங்கள் உங்களுக்கு இன்னும் வரல, வரும் வரும் தான் நினச்சிட்டு போயிட்டே இருக்கணும். அந்த மாதிரி இருக்கிற காலகட்டத்தில் இப்போ இந்த 3 6 கூடிய புத பகவானின் ரேவதி நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் டிராவல் பண்ணும்போது உங்களுக்கு சில நன்மைகளும் நடைபெறுவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. எப்படின்னா உத்தியோகத்தில் உங்களுக்கு முன்னேற்றம் இருக்கும், தொழில் வியாபாரத்தில் உள்ள லாபம் அந்த மாதிரிலாம் வரத்துக்கு, அதேமாதிரி அறிவுத்திறன் விருத்தி ஆகும். இப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலாம் அப்படின்னு. ஆக இந்த மேஷராசி அன்பர்களுக்கு இந்த சுக்கிர பகவான் உச்சமடைந்து விரய ராசியில் இருக்கும் காலம் சுப செலவுகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அதற்குண்டான வருமானமும் வரும். ஏன்னா மே மாதம் 11ஆம் தேதி வரைக்கும் அந்த குரு பகவான் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கார், 2ஆம் இடத்துல இருக்கார். ஸோ ஓரளவுக்கு உங்களுக்கு வசூல் வேட்டை இருக்கும், அதுக்கேற்ற மாதிரி செலவுகளும் இருக்கும். சரி, பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை சுக்கிர பகவானுக்கு நெய் தீபம் ஏற்றுங்க. என்னால் எப்போவுமே இது சிம்பிளான பரிகாரம் தான் சொல்லுவேன். அப்போ நீங்கள் அந்த வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை சுக்கிர பகவானிற்கு நெய் தீபம் ஏற்ற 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 உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு பெரிய பிரைட் ஃபியூச்சர் கண்டிப்பாக கிடைக்கும், ஒரு மனசில் சந்தோஷம் கிடைக்கும். ஆக இந்த சின்ன பரிகாரம் நீங்கள் பண்ணினாலே போதும், இந்த விரயராசியில் உச்சமடைந்த சுக்கிர பகவான் அற்புதமான பலாபலன்களை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.